வணக்கம். சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். ஹமாஸுக்கு எச்சரிக்கை விடுத்த ட்ரம்பிற்கு இஸ்ரேல் பிரதமர் நன்றி. சிங்கப்பூர் அளவிற்கு உக்ரைன் நிலத்தை ஒரே மாதத்தில் கைப்பற்றிய ரஷ்யா. உக்ரைனில் இராணுவ படைகளை களமிறக்க பிரித்தானியா பிரான்ஸ் ரகசிய பேச்சுவார்த்தை. உக்ரைன் விவகாரம் ட்ரம்ப் ஆட்சிக்கு வரும் வரை காத்திருக்கும் நேட்டோ நாடுகள். ரஷ்யாவுக்கு ஆதரவு, சீனாவுக்கு எச்சரிக்கை விடுத்த ஜெர்மனி. ரஷ்ய ஜனாதிபதிக்கான விமானத்தில் கடத்தப்பட்ட நூற்றுக்கணக்கான உக்ரைன் சிறார்கள். தென்கொரியாவில் பிறப்பிக்கப்பட்ட அவசர நிலை நீக்கம். இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு எக்ஸ் சமூக ஊடகத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் பணைய கைதிகளை விடுவிக்க வேண்டிய தேவை ஏற்பட்டுள்ள சூழலில் ட்ரம்பின் வலிமையான அறிக்கைக்காக நான் நன்றி தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அவருடைய இந்த எச்சரிக்கை அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிக்க செய்வதற்கான எங்களுடைய தொடர்ச்சியான முயற்சிக்கு வலு சேர்க்கும் வகையில் இருக்கும் என நெதன்யாகு தெரிவித்துள்ளார். அமெரிக்க இஸ்ரேலியரான ஈடன் அலெக்சாண்டர் என்பவர் அவரை விடுவிக்க கோரி கெஞ்சும் வீடியோ ஒன்றை ஹமாஸ் அமைப்பு சமீபத்தில் வெளியிட்டது. இது உலக நாடுகளிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் ட்ரம்ப் இதற்கு கடுமையான எச்சரிக்கை விடுத்துள்ளார். ரஷ்யா நவம்பர் மாதத்தில் மட்டும் உக்ரைனில் சிங்கப்பூரின் பரப்பளவிற்கு இணையான நிலத்தை கைப்பற்றியுள்ளது. இது யுத்தத்தின் தொடக்க காலத்திலிருந்து ரஷ்யாவால் கைப்பற்றப்பட்ட மிக பாரிய நிலப்பரப்பாகும். ஏஜென்ஸ் பிரான்ஸ் பிரஸ் நடத்திய ஆய்வின்படி American Institute for the Study of War தரவுகளை அடிப்படையாக கொண்டு ரஷ்ய படைகள் நவம்பரில் எழுநூற்றி இருபத்தி ஐந்து சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பை கைப்பற்றியுள்ளதாக தெரியவந்துள்ளது. சிங்கப்பூர் வெறும் எழுநூற்றி பத்தொன்பது சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் மட்டுமே உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அக்டோபர் மாதத்தில் ரஷ்யா அறுநூற்றி பத்து சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பை கைப்பற்றிய நிலையில் நவம்பர் மாதம் அதன் சாதனையை முறியடித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ரஷ்ய படைகள் ஒட்டுமொத்தமாக மூவாயிரத்து ஐநூறு சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பை கைப்பற்றியுள்ளன. இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முழுவதும் கைப்பற்றிய நிலப்பரப்பை விட ஆறு மடங்கு அதிகமாகும். ரஷ்யாவின் முக்கிய முன்னேற்றங்கள் டொனட்ஸ் பிராந்தியத்தில் நடந்துள்ளன. இந்த பிராந்தியத்தில் உக்ரைனின் கட்டுப்பாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடக்கத்தில் நாற்பது சதவீதம் இருந்ததை முப்பத்தி மூன்று சதவீதமாக குறைந்துவிட்டது. குளிர்காலத்திலும் ரஷ்ய படைகளின் முன்னேற்றம் தொடரும் என நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். இருப்பினும் ரஷ்யா அதன் ராணுவத்தில் பெருமளவிலான இழப்புகளை சந்தித்துள்ளது. உக்ரைனின் தரவுகளின்படி கடந்த மாத இறுதியில் ஒரே நாளில் இரண்டாயிரம் ரஷ்ய வீரர்கள் உயிரிழந்துள்ளனர். ரஷ்யாவின் நிலப்பரப்பு கைப்பற்றல் வளர்ந்தாலும் ராணுவ இழப்புகள் அதன் ஆற்றலுக்கு மிக பாரிய சவாலாக உள்ளன.
உக்ரைனில் ராணுவ படைகளை களமிறக்க பிரித்தானியா பிரான்ஸ் இடையே ரகசிய பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டால் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக உக்ரைனுக்கு துருப்புகளை அனுப்புவது குறித்து பிரித்தானியா மற்றும் பிரெஞ்சு அதிகாரிகள் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. ரேடியோ ஃப்ரீ யூரோப்பில் பெயர் குறிப்பிட விரும்பாத நேட்டோ உயர் அதிகாரி ஒருவர் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். உக்ரைனுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையிலான தொடர்பு பாதையில் ஒரு ஆங்கிலோ பிரெஞ்சு படைப்பிரிவு ரோந்து செல்லும் சாத்தியக்கூறு இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்டு ட்ரம்ப் மத்தியஸ்தம் செய்தால் உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான சமாதான பேச்சுவார்த்தைகளில் ஐரோப்பிய நாடுகள் பங்கேற்பதை உறுதிப்படுத்த அத்தகைய நடவடிக்கை தேவை என ரேடியோ லிபர்டி வட்டாரம் தெரிவித்துள்ளது. பிரெஞ்சு வெளியுறவு மந்திரி ஜீன் நோயல் பாரோட் துருப்புகளை அனுப்புவது பற்றி பாரிஸ் எந்த விருப்பத்தையும் நிராகரிக்கவில்லை என கூறியுள்ளார். முன்னாள் பிரித்தானிய பிரதம மந்திரி போரிஸ் ஜான்சன் கடந்த வாரம் ஒரு ஐரோப்பிய படை ரஷ்யாவுடனான எல்லையை பாதுகாக்க வேண்டும் என கூறியிருந்தார். இந்த முயற்சியின் மூலம் உக்ரைனின் நிலப்பரப்பில் அமைதி பேச்சுவார்த்தைக்கு அத்திவாரம் அமைக்க ஐரோப்பிய நாடுகள் முக்கிய பங்கு வகிக்க முயல்கின்றன. ukraine விவகாரத்தில் முடிவெடுக்க புதிய அமெரிக்க நிர்வாகம் பதவியேற்கும் வரையில் பல நேட்டோ உறுப்பினர்கள் காத்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. லாத்வியாவின் வெளிவிவகார அமைச்சர் தெரிவிக்கையில், அமெரிக்கா தலைமையிலான அட்லாண்டிக் கூட்டமைப்பில் சேருவதற்கான அழைப்பிற்கான உக்ரைனின் கோரிக்கையை பரிசீலிக்க முடிவெடுத்துள்ளதாகவும், ஆனால் புதிய அமெரிக்க நிர்வாகம் பதவியேற்கும் வரையில் காத்திருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த வாரம் பிரசல்ஸில் நடைபெறும் நேட்டோ வெளிவிவகார அமைச்சர்களுக்கான கூட்டத்தில் உக்ரைனுக்கான அழைப்புதலை வழங்குமாறு வலியுறுத்தியுள்ளார். ஆனால் சில உறுப்பு நாடுகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளதுடன் அமெரிக்காவில் புதிய நிர்வாகம் அமைவதையும் சுட்டிக்காட்டியுள்ளனர். ஜனாதிபதியாக பொறுப்புக்கு வந்ததும் ஒரே நாளில் ukraine போரினை முடிவுக்கு கொண்டு வருவதாக ட்ரம்ப் கூறி வருகிறார். ஆனால் ukraine கொள்கைக்கான அவர்களது குழுவின் திட்டங்கள் தெளிவாக இல்லை என்றே கூறப்படுகிறது. கொள்கை அளவில் ukraine உறுப்பினராக இருக்கும் என்பதை அரசியல் தலைவர்களாகிய நாங்கள் ஒப்புக்கொண்டோம் என லாத்வியாவின் வெளிவிவகார அமைச்சர் வைபா பிரேஸ் கூறியுள்ளார். மேலும் உறுப்பு நாடுகள் அனைவரும் ஒருமித்த கருத்துக்கு வர வேண்டும். தற்போது அனைவரும் டொனால்டு ட்ரம்ப் தலைமையில் புதிய அமெரிக்க நிர்வாகம் பதவி ஏற்கும் வரையில் காத்திருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ukraine போரில் ரஷ்யாவுக்கு ஆதரவளிப்பது தொடர்பில் சீனாவை எச்சரித்துள்ளது ஜெர்மனி. நேற்று சீனா சென்ற ஜெர்மன் வெளியுறவுத்துறை அமைச்சரான அனலேனா ஃபேர்பாக் ரஷ்ய ஜனாதிபதி புடின் ஆசியாவை ukraine போருக்குள் இழுப்பதாக சீனாவிடம் எச்சரித்துள்ளார். சீன வெளியுறவுத்துறை அமைச்சரான வாங்ஜியை சந்தித்த அனலேனா சீனா ரஷ்யாவுக்கு ஆதரவளிப்பதற்காக ட்ரோன்கள் அல்லது ட்ரோன்களுக்கான பாகங்களை வழங்குவது தொடர்பான குற்றச்சாட்டுகள் குறித்து விவாதித்தார். russia ukraine போரில் ரஷ்யாவுக்கு சீனா ஆதரவளிப்பது ஜெர்மனி, சீனா ஆகிய நாடுகளுக்கு இடையிலான உறவுகளை பாதிக்கக்கூடும் என அவர் தெரிவித்ததாக வெளியுறவு அலுவலக அறிக்கை ஒன்று கூறுகிறது. சீன தொழிற்சாலைகளில் தயாரிக்கப்படும் ட்ரோன்களும் வடகொரிய படைகளும் மத்திய ஐரோப்பாவின் அமைதியை கெடுப்பது ஐரோப்பிய பாதுகாப்பு குறித்த மைய விடயங்களை மீறுவதாகும் எனவும் கூறியுள்ளார் அவர்.
ஆக்கிரமிக்கப்பட்ட உக்ரேனிய பிரதேசங்களிலிருந்து சிறார்கள் கடத்தப்பட்டு அவர்களின் உக்ரேனிய அடையாளங்கள் களையப்பட்டு ரஷ்ய குடும்பங்களுடன் வாழ அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரஷ்ய ஜனாதிபதியின் விமானங்கள் மற்றும் நிதி உதவியால் இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் ஆய்வு ஒன்றில் கண்டறியப்பட்டுள்ளது. உக்ரைனில் போரின் ஆரம்ப மாதங்களில் முன்னூற்றி பதினான்கு உக்ரேனிய சிறார்கள் ரஷ்யாவிற்கு அழைத்துச் செல்லப்பட்டதாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. இந்த விவகாரங்களின் அடிப்படையில் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ரஷ்ய ஜனாதிபதி vladimir putin மற்றும் அவரது சிறார் உரிமைகள் ஆணையர் மரியா லவோபா ஃபெலோபா ஆகியோருக்கு எதிராக கைதாணை பிறப்பித்தது. ஆனால் ராணுவ நடவடிக்கை நடைபெறும் பகுதியில் குழந்தைகளை பாதுகாக்க மனிதாபிமான அடிப்படையில் தனது ஆணையம் செயற்பட்டதாக எல்வோவா பெலோவா விளக்கம் அளித்திருந்தார். இந்த நிலையில் ஆய்வில் உறுதி செய்யப்பட்ட தகவல்களை புதன்கிழமை ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் சமர்ப்பிக்க திட்டமிட்டுள்ளதாக ஆய்வாளர் நதானியேல் டிரேமண்ட் தெரிவித்துள்ளார். உக்ரேனிய சிறுவர்களை கடத்தி அவர்களை ரஷ்ய மக்களாக மாற்றும் திட்டம் இதுவென்றும் டிரேமண்ட் தெரிவித்துள்ளார். கட்டாய இடமாற்றம் என்பது சர்வதேச சட்டத்தின் கீழ் மனித குலத்திற்கு எதிரான குற்றமாகும். சட்டத்திற்கு புறம்பாக உக்ரேனிய குழந்தைகளை நாடு கடத்தியதாக புடின் தற்போது குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். படையெடுப்பிற்கு பிறகு சுமார் பத்தொன்பதாயிரத்து ஐநூறு சிறார்கள் russia அல்லது ரஷ்ய ஆக்கிரமிப்பு கிரிமியாவிற்கு அழைத்துச் செல்லப்பட்டதாக ukraine மதிப்பிடுகிறது. உக்ரைனின் இந்த எண்ணிக்கையை மறுத்துள்ளதுடன் உரிய ஆதாரம் அளிக்குமாறு எல்வோவா ஃபெலோவா கோரிக்கை வைத்துள்ளார். வெளியான தகவலின் அடிப்படையில் பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் படையெடுப்பிற்கு முந்தைய நாட்களில் russia ஆக்கிரமிக்கப்பட்ட உக்ரேனிய பிரதேசங்களில் இருந்து உக்ரேனிய குழந்தைகளை அழைத்துச் செல்ல தொடங்கியது என்றே கூறப்படுகிறது. அமெரிக்காவுக்கும் வடகொரியாவுக்கும் இடையே நீண்டகால பனிப்போர் சூழல் காணப்படுகிறது. இந்த நிலையில் வடகொரியாவுடன் சேர்ந்து கொண்டு அரசை முடக்க எதிர்க்கட்சியினர் முயற்சிக்கின்றனர் என தென்கொரிய அதிபர் பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்ததை தொடர்ந்து நாட்டில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக ராணுவ தலைவர் முக்கிய தளபதிகளை பேச்சுவார்த்தைக்கு அழைத்து ஆலோசனை மேற்கொண்டார். இதன் பின்பு நாடாளுமன்றத்திற்குள் நுழைவதற்கான கட்டுப்பாட்டை தங்கள் கைவசம் கொண்டு வந்து தடுப்பான்களை அமைத்தனர். எனினும் உறுப்பினர்களை வரும்படி எதிர்க்கட்சி தலைவர் அழைப்பு விடுத்ததுடன் அவசர நிலை அறிவிப்பை நீக்குவதற்காக வாக்களித்தனர். இந்த சூழலில் தென்கொரியாவின் அதிபர் ஜூன் சுக் யோல் தொலைக்காட்சி வழியே உரையாற்றினார். அப்போது அவர் அவசர நிலையை வாபஸ் பெறும்படி சில நிமிடங்களுக்கு முன்பு வலியுறுத்தப்பட்டது. அவசர நிலை நடவடிக்கைகளுக்காக குவிக்கப்பட்ட ராணுவ வீரர்களை நாங்கள் வாபஸ் பெற்றுள்ளோம். நாடாளுமன்றத்தின் கோரிக்கையை நாங்கள் ஏற்று மந்திரி சபை கூட்டத்திற்கு பின்பு அவசர நிலை வாபஸ் பெறப்படும் என கூறியுள்ளார். இதற்கு முன்னர் ஜூன் சுக்கின் அவசர நிலை அறிவிப்புக்கு அந்த நாட்டின் மிகப்பெரிய கொரியன் வர்த்தக யூனியன் கூட்டமைப்பு கடும் எதிர்ப்பு தெரிவித்தது. எனினும் அவசர நிலை அறிவிப்பை அதிபர் ஜூன் சுக் யோல் முழுமையாக நீக்கும் வரை இந்த நிலையே தொடரும் எனவும் அந்த நாட்டின் அரசியல் வட்டாரம் தெரிவித்தது. இந்த நிலையில் தென்கொரியாவில் பிறப்பிக்கப்பட்ட அவசர நிலையை நீக்க மந்திரி சபை கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.